ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. உங்களுக்கெல்லாம் சண்டே எப்படி போச்சு? நம்மளுக்கு வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் நான்வெஜ் இல்லைன்னா வந்துட்டு சரி வராது. ஸோ எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் உள்ள நாட்டுக்கோழி தான் வந்து சாப்பிடுவோம். அந்த கடையில் இந்த பிராய்லர்லாம் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம், எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் இன்றைக்கி வந்துட்டு அப்பா வந்து வீட்டில் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறது, பிள்ளைங்க வந்துட்டு கேட்டுட்டு இருந்ததுனால கடையில் போயிட்டு இந்த கிராஸ் இருக்கும்ல, கிராஸ் கோழி இருக்கும்ல, அதில் வந்துட்டு ஒரு கோழியாக வாங்கிட்டு வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ யூஸ்வலாக வந்து நாங்கள் இப்படி தான் chicken kuzhambu வைக்கிறது. எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம நார்மலாக என்னென்ன பட்டை வகைகள் வந்து போடுவோமோ அது எல்லாம் போட்டுட்டு ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வரணும். ஸோ அப்படின்னா தான் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இன்னும் கூட வந்துட்டு வதக்கலாம். பட் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனால இன்னும் கொஞ்சம் வதக்கினா கலர் மாறிடும். இதுவுமே வந்துட்டு எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து போட்டிருக்கிறேன். 2 தக்காளி போட்டுட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா குயிக்காக வந்து வெந்துடும். ஸோ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான். நாங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் அதிகமாக வந்துட்டு எந்த மசாலா பொருளுமே யூஸ் பண்ண மாட்டேன். பிள்ளைங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்குலாம் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதுவுமே வந்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் போட்டு நல்லா வந்துட்டு அந்த சிக்கனில் தண்ணி விடும்ல, அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா போட்டு பெரட்டி எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வீடியோவில் வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்துட்டு மீன் குழம்பு பார்த்துட்டு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, குழம்பு மிளகாத்தூள் பொடி வந்துட்டு எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு இன்னொரு வீடியோவில் வந்துட்டு டீட்டெயிலாக வந்து போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா. இது வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் தான். நம்ம வெளியிலேருந்து வாங்கி எந்த மசாலாவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. கரம் மசாலாவாக இருந்தாலும் நான் வீட்டில் தான் வந்து அரைச்சிப்பேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டாச்சு. தண்ணி வந்து பாதி அளவுக்கு சுண்டி வந்து நல்லா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கொரியாண்டர், அதுக்கப்புறம் புதினா இலை ரெண்டுத்தையும் போட்டு குழம்ப ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம இன்னொரு ரெசிபி வந்து செய்ய போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா chicken chinthamani. இதை வந்து நம்ம சிக்கனை பாதியாக பிரிச்சுட்டு பாதி குழம்பு பாதி chicken chinthamani செய்யலாம். பட் நான் என்ன பண்ணுறேன்னா எல்லா சிக்கனையும் குழம்புலேயே போட்டுட்டேன். இப்போ அதிலேருந்து பாதியை தனியாக எடுத்து வைக்க போகிறோம். எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, அதுக்கப்புறமா பட்டை மிளகாய் போட்டுட்டு அது கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறோன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் எடுத்து போடுறோம். இந்த பட்டை மிளகாவும் ஆனியனும் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வந்து வதக்கணும். ஸோ வதக்குனா தான் வந்துட்டு நம்ம டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். சிக்கன் போட்டதுக்கப்புறம் அதை கலர் வந்து குயிக்காக வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம பட்டை மிளகா வந்துட்டு இந்த எண்ணெயில் வதக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே சீக்கிரம் வந்துட்டு கலர் மாறாது, ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுக்கிறோம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம பாதி எடுத்து வச்சுருந்தோம்ல சிக்கன், அதையும் வந்து இதில் போட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பெரட்டி பெரட்டி விடுறோம். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா நல்லா அந்த லோ ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறோம். ஸோ நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகும், ஒரு மாதிரி ரெட்டிஷாக வந்துட்டு வரும். இது நம்ம அந்த குழம்புல போட்டு எடுத்தோம் அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் வராது. நம்ம யூஸ்வலாக எப்படி chicken chinthamani செய்வோமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். பட் என்ன ஒரு குறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக நாட்டுக்கோழியே வந்து சாப்பிட்டதுனால இந்த சிக்கன் வந்துட்டு எங்களுக்கு பிடிக்கல. என்ன தான் கிராஸ் சிக்கனாக இருந்தாலும் பட் அதோட ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்குன்னா பிராய்லர் கோழி மாதிரியே இருக்குது. இல்லை எங்களுக்கு தான் அப்படி இருக்கா புதுசாக சாப்பிட்றதுனால என்னன்னு தெரியல. எனக்கு பிடிக்கல. பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. நம்ம என்ன செஞ்சு கொடுக்குறோமோ அதை தான் வந்து சாப்பிடுவாங்க. இன்னும் அது இதுன்னு சொல்லி அவங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியல. அதனால அப்புறம் செஞ்சு கொடுத்தாச்சு, சாப்பிட்டாங்க. குழம்பு, chicken chinthamani எல்லாமே வந்து ரெடி. எல்லாத்தையும் என்ன பண்ணோம், பிள்ளைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தம்பிக்கு கொடுத்தேன், அதுக்கப்புறம் பொண்ணுக்கு கொடுத்தாச்சு. இவங்க அப்படி தான் ஆரம்பிப்பாங்க, அப்படியே அதிகமாக சாப்பிட்றோம் சூப்பராக சாப்பிட்றோன்னு ஆரம்பிப்பாங்க. 2 பேருமே வச்சுருவாங்க. 2 கறி சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக ரைஸ் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். இப்படி தான் வந்து இவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் பில்டப்லாம் பயங்கரமாக கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் சூப்பராக போச்சு சண்டே. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.